கனிமொழிக்கு எதிராக டெபாசிட் வாங்க முடியுமா? அண்ணாமலையை கிண்டலடிக்கும் அமைச்சர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதையொட்டி திமுகவினருக்கும் பாஜகவுக்கும் கடுமையான வார்த்தை போர் நடந்து வருகிறது. விளம்பரத்தின் சீன லட்சினை பொறித்த விவகாரத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை பாஜகவினர் கடுமையாக கிண்டல் செய்தனர். இந்த நிலையில் அண்ணாமலைக்கு அனிதா விடுத்திருக்கும் சவால் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்செந்தூரில் நடைபெற்ற திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார். அதில் குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தூத்துக்குடிக்கு பிரதமர் மோடி வந்தார். ராக்கெட் ஏவுதள திட்டத்தை வரவேற்று நாளிதழ்களில் ஒரு விளம்பரம் வெளியிட்டேன். அதை வடிவமைத்தவர் சிறு தவறு செய்துவிட்டார். அதை வைத்துக்கொண்டு பிரதமர் மோடி அரசியல் செய்கிறார். நான் அண்ணாமலையிடம் சொல்கிறேன், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் எங்கள் திமுக வேட்பாளர் கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்டு டெபாசிட் வாங்குங்கள். நான் அரசியலை விட்டே விலகுகிறேன். என் சவாலை ஏற்றுக்கொள்ள அண்ணாமலை தயாரா? அண்ணாமலை பிரதமரை சீண்டி விடுகிறார். நீங்கள் சீண்டிவிட்டால் எங்களை தூக்கில் போட்டு விடுவார்களா? நாடு கடத்துவார்களா? எதுவும் நடக்காது. மாநில அரசின் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் மோடி, நீங்கள் ஒரு பிரதமர் தானா? திமுக எவ்வளவு பெரிய கட்சி, அதை அழிக்க முடியுமா? தொட்டு பார்க்க முடியுமா? பாஜகவில் யாராவது தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா? மாநில அரசால் மக்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை எதிர்த்து கொடி பிடிப்பவர்கள்தான் பாஜகவினர் என்று ஆவேசம் காட்டினார். அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போகிறார்?